நாடியே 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 நாடியே.
என்னை கண்டார்கள் கண்கலங்க வந்த எண்ணம் பெறத்தானே. இதா இந்த உதயகிரி அஸ்தகிரி பட்டினம், இந்த உதயகிரி அஸ்தகிரி ஆளக்கூடிய கண்டா கண்டன் கற்கோடு நானும் என்னுடைய அண்ணனும் யாதொரு குறைபாடும் அல்லாமல் சேரும் சிறப்போடு வந்து வருகின்றோம். அப்படி இருக்கின்ற சமயத்துல எனக்கு முன்பதாக வரக்கூடிய காவலர்களை யாருமே காணவில்லை. வாங்க வாங்க வாங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வருவார் சரியில்லை, வருவார் சரியில்லை.
என்னடா என்ன அது யாரு அவன்?
ஓட்ட வயிற்றுக்கார சோத்துக்கு அடிக்கிறான்.
ஏய்
அந்த வயிற்றுக்கு போயிட்டு
ஏய்
ஆம்பளைக்கு ஒரு கோவம் வந்துடா.
சுத்தமான பொட்டுடாவன்.
யார் போட்டு யாரு
அப்படியே சொல்றாரு, கண்ண கண்ண நாய் வாயிலாம் சோழ விடாது.
என்னடா
அப்ப யாரா நாய்?
ஓ
என்ன ஆணவம் பத்தியா?
ஆமாங்க தாத்தா
விடலாமா? ஐயா,
நானா செவடியா பையா
ஓய், என்ன வார்த்தை கடை பத்தியா
போய் வேற பதில்லையா வாய் நோரால உன்னை பார்த்து செவடியா பையன்றானே
இதெல்லாம் யாரால? ஐயாவனா ஐயானவனா?
கேட்கலாமோ நாயினோ?
தாத்தா.
மகனே பரவாயில்ல விடு.
இது என்னுடைய சிம்மாசனம்.
ஓய், நானும் வர வேண்டியதா?
ஏன் நான் உட்காந்து
நம்மள ஏந்திரா
அப்ப நாயக வார்த்தையா
என் தலைமையில ஏறி
இன்னொரு தப்பா வச்சுக்காத. அவன் வந்து வெறுநாய்,
வெண்ணாய்
என்ன அவன் நான் யாரு?
நான் வந்து சொறி நாய்.
நடுவுல எழுதலையா?
நடுவுல எல்லாம்
நானா?
ஏங்க சும்மா சும்மா அடிக்காத.
யார்
உன்னை பத்தி பெருமை வாசல்லாம் எழுதி வச்சுக்கிறேன்.
வசனமா?
ஆ எப்படி தெரியுமா?
எப்படியா எப்படியா?
ராமாபுர காடு, ராமாபுர காடு,
என்னதா ராமாபுர காட வந்தவாசி ரோடா.
வந்தவாசி ரோடு, என்ன அடிக்கிறோம் பாடு.
ஆ
என்ன பாருங்க, கேட்டு கம்மிக்கிறேன்.
அட போக போல அவன் அடிக்கிற
ஏய்
டேய்,
பாடியா என் அடிக்கிற உங்க அம்மா சிலுக்கு.
ரெண்டு பேரையும் மாட்டிக்க கூடாதுண்ணா.
ஆ மயில புடுங்கடா வரணும்.
நான் ஏன் வரணும்?
அந்த வழியை
அட போங்க போல சும்மா சும்மா அடிக்காத.
ஏய் ஆமாண்டா.
நான் உன்னை பத்தி பெருமையா அடே பாட்டு எழுதி வச்சுக்கிறேன்.
ஏய்
எப்படி எழுதுவேன்?
அட போங்க போல பாட்டுனா சும்மா கிடையாது.
ஏய்
ஆ, எதை மொழிட்டு மொழிட்டு பாடுவேன்?
அடே மொய் விட்டு மொய் எழுதிக்கிறேன். ஆ மொழினா அது கிடையாது.
ஓட்ட மொழிட்டு சுத்த பத்தமா பாடுவியா?
மொழினா பாஷை, லாங்குவேஜ் லாங்குவேஜ்.
ஏய்
ஏண்டா நிறைய மொழி ஏண்டா பார்க்கவே ரொம்ப சின்ன பையனா இருக்கிற, உனக்கு என்னென்ன மொழி தெரியும்?
எனக்கு நிறைய மொழி தெரியும். ஆ மொழி ஆமா, என்ன மொழி தெரியும்?
என்ன தெரியும்?
தமிழ், ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, கன்னடம், திருச்சி, மதுரை, செஞ்சி, வந்தவாசி, வேலூர், தொய்ப்பாடி, மின்னல் சித்தாமூர் எல்லாம் தெரியும்.
ஏய் ஏய் என்ன தமிழா ஏண்டா
என்ன?
நிறைய மொழி தெரியும், என்ன பரவாயில்ல.
ஆமா கேட்டா
என்னடா தெரியும் நான் கேட்டேன். தமிழ், ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், தெலுங்குண்ணா.
ஆமா, திருச்சி, வேலூர், செஞ்சி, திண்டிவனம், தொய்ப்பாடி, மின்னல் சித்தாமூர்.
அப்புறம் நான் திருச்சி, திண்டுக்கல்யா
பண்ணாத்தியா?
என்ன?
ஏ
இதெல்லாம் மொழி கிடையாதா?
ஆ
அவன் யாருங்கிறா?
இதெல்லாம் ஊரு பேரு.
ஆ இதெல்லாம் மொழி.
ஏ
என்னடா மொழி என்ன
என்ன?
ஆமாங்க, இப்ப நீ மதுரை சைடு திருச்சி சைடுலாம் போயிட்டா வச்சியா,
போனா
ஆமா
ஏழை போல வாழ கீழன்னுவாங்க, ஏழை போல கீழே வாழ
சரியா?
ஆமா, எல்லாம் இங்க வர அப்படின்னுவாங்க.
அது மாதிரி அப்படின்னுவாங்க.
ஆ
ஏய்
அதுதான் நீ சென்னைக்குள்ள போயிட்டுனா வச்சியா, அங்க பேசுவாங்க.
ஆ ஆ,
ஆனா உங்க அம்மா பாரு அந்த மாதிரி பேசுவாங்க.
பேசுவாங்க.
அப்படியே அந்த சென்னை பாஷை இந்த மாதிரி ஆபாச வார்த்தை மட்டும்தான் வருமா வாயில?
அங்கெல்லாம் ஏய் தல, அங்கெல்லாம் அப்படிதான் பேசுவாங்க.
என்ன எந்த வார்த்தை வராதா?
வா தல, என்ன பண்ற சார்?
சத்தியமாதான்.
ஏய்
பையா, சத்தியமா இதெல்லாம் ஊரோட பேரு.
என்னங்க? அதெல்லாம் மொழியாரு பேரு
அப்ப இதெல்லாம் ஊர் இல்ல, ஒவ்வொரு ஊருக்கு ஒரு ஒரு பாஷை இருக்குது.
கிடையாது. ஒரு ஒரு பாசுக்குது.
இந்த ஊர் பேர் சொன்னிய,
மின்னல் சித்தாமூர் இதுக்கும் பாசுக்குது.
இந்த ஊருக்கு தனியா பாஷை இருக்குது.
ஆமாங்க.
அப்படின்னா இந்த ஒரு மின்னல் சித்தாமூர் இந்த பாஷையில நீ பாட்டு பாடணும், அது என் காதால கேட்கணும்.
ஆ அடே ஆ ஏங்க நான் இந்த ஊர் மொழியில பாட்டு பாடுறேன்.
ஆ ஆ
அதுக்கு முதல்ல நீ ஒரு ஐயாயிரம் ரூபாய் தட்சணை வையா.
அதுக்கு முதல்ல அவன் பொண்டாடி தள்ளி தான் இருக்கணும்.
ஆமாடா.
என்ன?
எந்த டேய் எவ்வளவு தட்சணை கேட்டா போதுமா ராஜா?
ஓ ஐயாயிரம் ரூபாய் பத்தாதுங்க.
பதினொன்னு இருபத்தொன்னு ஐம்பத்தொன்னு நூத்தி ஒண்ணு போய் இப்ப இருபத்தி இருநூத்தி ஒண்ணு இருநூத்தி ஒண்ணு புக்காம வச்சாதான் மனசு திருப்தி ஆகுது உனக்கு.
இருநூத்தி ஒண்ணு.
தமிழ்நாட்டியா? இப்ப ஐயாயிரத்தி ஒண்ணு யாரு கொண்டாந்து வைக்கிறது?
சரி விடுங்க. அது போல போட்டா யாரு வைக்க வேணாம்.
ஆ ஆ நீ வைக்கிறன்றியா?
நான் உனக்கு
ஏய்
ஆ யாரும் வைக்க வேணாம், நான் உனக்குன்றானே. தமிழ்நாட்டியா? ஆமா, அவன எந்த கேப்பு கடையில எடுத்து வைக்கிறீங்களே, அதை நான் பார்க்காமலாக்கிறேன்.
அது விடுங்க.
ஆ ஆ ஆ
உனக்கு இந்த ஊர் மொழியா பாட்டு வேணாம். நான் உன்ன உனக்கு புரியுற மாதிரி ஹிந்தி பாட்டு பாட்டா? ஹிந்தி பாட்டியா?
இந்தியா நீ பாடுவியா?
ஏய் ஹிந்தி மொழி தெரியும்.
எனக்கு அது தெரியாதே.
ஏய் எனக்கு தெரியுமே.
அப்படியா?
அதனால ஆ
அப்படின்னா எனக்கு புரியுற மாதிரி நீ தெளிவா பொறுமையா பாடு.
பாட்டா ஏங்க அப்படியே எடுத்து விட்டா எடுத்து விட்டா கூட பாக்குறேன் வராதியா?
ஆ ஏய் என்ன ராஜா, பாவ நீ ரொம்ப குள்ளமா இருக்கிற, உனக்கு வாட்டமா இருக்காது. உனக்கு வாட்டமான முட்டி போடுவனா, நீங்க எடுத்து எடுத்து வைப்பீங்களா?
ஆ
அப்ப நான் என்ன செய்யணும்?
நீ சும்மா இருந்தா போதும், நான் எடுத்து விடுறேன்.
அப்ப நான் சும்மா இருந்தா எத்தனை வாட்டி வேணாலும் எடுத்து வைப்பீங்க. ஐயா நீங்க மேலே நிக்கிறீங்க?
முட்டி போடுறேன், வயிற்று முட்டி போடுறா.
ஓ
நீ ரெண்டு பேர் வேணா பதினஞ்சு பேரும் லைனா வாங்க.
ஆ
மூஞ்சி அவனையும் பாடுறா.
அது விட்றா.
என்ன?
ஏங்க பாட்டு பாட்டா?
ஏய் ஆ
மேரே சப்புன கி ராணி கா புராயல் புஹே, மேரே சப்புன கி ராணி கா புராயல் புஹே, சப்பியா ஆட்டினி சப்பியா சப்பியா ஆட்டினி சப்பியா.
அடடா அடடா ஆஹா
போடுங்க போடுங்க.
மூதேவிய
போடுங்க போடுங்க. மொச்சி மூணு ஏய் மொச்சி மூணு ஏழு உள்ள யாரு அவரு?
போடுகளே.
யாரா
யாரு அவரு?
சொல்றேன்.
யார் யாரு?
நம்ம எஜமான்டா.
ஏய் யா சாமான் தான்டா அவன்.
என்ன பார்த்து அவன் என்ன பார்த்து கேட்க பாக்குறான்?
ஏய் நான் கேக்குறேன் இருங்க.
என்ன பார்த்து அவன் எட்டு அவனுக்கு
போட்டா தூத்து முன்னு போடா. நம்ம எஜமான் அவரு.
ஏய் யா சாமான் தான்டா அவன்.
என்ன வார்த்தை சொல்றேன் பாருங்க. அது கூட நீயா ஆட்டிக்கணும், நீயா சப்பிக்கணுமா?
அவன் சொன்னா தானே நீ விளக்கி சொல்லு.
ஏங்க அது போன பாட்டுங்க இந்த வாட்டி புரியல, அதனால நான் உனக்கு வேற பாட்டு பாடுறேன்.
இந்த பாட்டு இந்த பாட்டு எனக்கு வேணாடா, இது வேணாடா.
நீ யாரு?
இது நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குங்க, அடி அருமையா இருக்கா.
நல்லா இருக்குதா? ஏய் யாரு?
நீ யாரு? இந்த கம்பெனி வாத்தியாரு.
ஏய் ஏய் ஆ அதுக்கெல்லாம் தனித்தனியா பாத்துக்குதா?
அதனால நான் உனக்கு வாத்தியார் பாட்டு பாடுறேன். ஆ நான் எழுதுங்க.
எப்ப தெரிஞ்சா
ஏய் நான் பின்னாடி பாடல் ஆசிரியர்.
ஆ ரஞ்சித்து கூட வந்திருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஆ அது போனா போட்டா அது போன பாட்டுங்க.
ஏய் ஆமா.
நீ கம்பெனி வாத்தியாரு, வயசுல பெரியவரு.
ஏய் இல்ல பரவாயில்ல இருந்தா.
ஐயா உட்காருங்க.
பரவாயில்ல இருங்க உட்காருங்க.
இரு உட்காருங்க.
இல்ல ராஜா நான் நின்னுக்கிறேன்.
ஏய் ஓட்டா சூத்து முன்னு உட்காரா. ஒரு வாட்டம் பரவாயில்ல கொடுப்பாங்க.
ஏய் உட்கார பாடி உட்கார.
பாடுசா
ஏய் மத்த புடி உட்கார.
ஏய்
அண்ணா, நான் பாடுசா அப்பா, நான் பாடுசா என்ன பாடுசுன்றாங்க.
ஆ ஐயோ
ஏய் ஓ
ஐயா அது போன மாட்டா.
பையா என்ன பாருன்றா கேட்டு கம்முனுக்கிறடா பையா.
ஓ யாருக்கு தெரியும்?
நான் பாடுசா
ஐயா ஐயா ஏய் கோத சமாரா. நான் நேத்து ஒரே வாட்டிதான் உட்கார பாடிச்சுண்டா.
ஆ ஆ ஏய் ஏய்
அவனே கேட்டா, ஏடோ நான் பாடிச்சா, எப்போ நான் பாடிச்சா, ஏய் தம்பி நான் பாடிச்சா, ஏய் நான் பாடிச்சா.
அதுதாங்க கை வாட்டமா அங்க போகுது.
ஏன் அங்க பாத்துன்னு கேக்குற?
ஏன் அண்ணா
நம்ம எல்லாரையும் அதுக்கு சமமாவே அவர் நினைச்சுக்கிறாரு.
அதெல்லாம் ஒண்ணு கிடையாது. ஐயா உட்காருங்க.
இதுக்கு மேல உட்கார மாட்டாங்க என்ன காப்பன்னு தெரியல.
ஏன்னா மரியாதை ஒரு வாட்டி தான், மறு வாட்டி எதிர்பார்க்காத.
சரி ஆமாண்டா. ஆ
உம்மால கைக்கு மேல வைப்பேன்.
இந்த ஒரு வாட்டியே நீங்க மரியாதை மேல கொடுக்குறீங்களா?
டென்ஷன் ஆகாதுடா, டென்ஷன் ஆகாது. அவர் கம்பெனி வாஜாரு.
அப்பா போதும்.
வாதர வாதரா நான் வாதர் போட்டு பாடுறேன். வாதரா வாதர் போட்டு பாட்டா
ஓ
அது என்ன பாட்டுன்னு நான் கேட்கணும்.
நான் பாடும்போது நீ சும்மா இருக்காத, நீ அப்படியே கோரஸ் போடணும்.
ஆ ஆ நல்லா கேளு, நல்லா கேளு.
அதுங்க கோரஸ் கோரஸ் போடணும்.
ஆ
ஆ பட்டா வா வா வத்தியாரே வா வத்தி கொடி
அடடா ஆஹா
அதான் குறைச்ச
வா வா வத்தியாரே வா வத்தி
ஆஹா
யாரோ வர்றாங்க.
யா கொஞ்சங்கிளி வா இஷ்டப்படி யா குஞ்சக்கடி.
அடடா பாடிய
பாவிய கொஞ்சம் கிளி.
அது குஞ்ச கடி இல்ல.
ஏய் அந்த கடைக்கு நேரத்துக்கு வந்துக்கிறாரு.
குஞ்சு குஞ்சு குஞ்சு.
ஏய்
ஏய், நீ வலிக்குதுன்னு கத்துறியா இல்ல எதமா இருக்குதுன்னு கத்துறியா?
இனிமே பாட்டு வேற அது வேற.
அது அவருக்கு புரியும், அது அவருக்கு புரியும்.
ஏய், இனிமே இந்த பாட்டுன்ற பேச்சுக்கார
ஏங்க ஏங்க இதெல்லாம் போன போடுங்க.
பாட்டு அடிக்காம
ஏங்க ஏங்க இதெல்லாம் வேணாம். கடைசியா சுத்தமான நாட்டுப்புற பாடல் ஒண்ணு ஒண்ணு பாடிக்கிறேன்.
என்ன
ஏ ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
யாரவன் ஒரு பாட்டு நீ ஆணியே புடங்க வேணாம்.
ஓ ஏங்க ஒண்ணு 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 அது ஒண்ணு கிடையாது.
போ, முதல் பாட்டுல எங்க எடுத்து விடுற?
மொத பாட்டு ஆட்டிக்கினி சப்பியா, ரெண்டாவது இத்தக்கடி,
வா
இப்ப நீ எங்க கை விடுவேன்னு தெரியும். நீ வாய முன்ன போடா உள்ள வயிற்று மாதிரி அடிப்பேன் கம்மி.
கடைசியா ஒண்ணு ஒண்ணு ஒண்ணே ஒண்ணு ஒண்ணே ஒண்ணு.
என்னடா இன்னும் கெஞ்சிர நீ? சரி, இவ்வளவு கெஞ்சிர பாடு.
ஆ
ஆனா இந்த பாட்டுல ஒரே ஒரு தவறான வார்த்தை இருந்தது, என் மவன் இந்த ஊர்லயே உன் நெஞ்ச புடிச்சு சாவ வச்சிருவேன்.
இருந்தா ஏங்க நீ நெஞ்ச பிடிக்காத, அப்படியே கீழே எந்த புடி.
ஏய் புட்டா புட்டா புட்டா
என்னதுங்க புடிங்க புடிச்சா என்ன பண்ண வரா?
இல்ல இப்பதான் தெரியுதுங்க.
எதை செய்ய சொன்ன?
ஏய் புஜத்தை புடிங்க புஜத்தை. ஏங்க அதெல்லாம் போட போட்டா
நீ என்னவோ வார்த்தை இல்லாம சுத்திக்கிறீங்க.
ஏய் ஆ ஆ
சத்தியமா சொல்றேங்க, இந்த பாட்டுல பீ இருக்காதுங்க.
ஏய்,
இங்கே இருக்காதா?
பிழை
பிழை பிழை
அது பீ கிடையாது.
ஆமா, அப்ப நீ மைய வச்சதுல பிய வச்சதுயா?
ஏங்க அது போட போட்டா ஆ புளி இருக்காது.
தவறு தவறு இருக்காதுன்னு சொல்லு.
அது போட போட்டா கீழே உட்காருங்க.
ஆ சொல்லு. ஏய்
ஏய்
ஓ
ஒரு எஜமான கீழே உட்கார்த்தாடா?
உட்காருங்க.
ஏய்,
ஏய்
ஏன் உங்க சூத்து கீழே உக்காரதா? உக்காரா.
என்னடா?
என்னடா உட்கார முடியுங்க.
உக்காரா கீழே.
பாடுவார்.
ஆமா
மண்டி அவனு பாடுறா. உக்காரு.
ஏங்க அது போட போட்டா நான் பாட்டி பார்த்து போய் நான் போய் அந்த சூத்த புடிச்சிட்டு வரேன்.
சரி பாரு. ஆ
ஏய்
ஏய்,
ஆ
ஊத்திடா அது.
சூதிடா சின்ன பையன் அவன சூதி.
அதான் அது அது போட போட்டா போட்டிக்காரா அந்த கீழ் கட்டாமுங்க.
ஆ
கீ கத்தா கொஞ்சமா.
ஏங்க அந்த கீழ் கட்டி அமுக்குங்க.
ஏ கட்ட கட்ட அடே ஒரு யாரு இல்ல யாரு இல்ல புடி.
சரி சரி, உங்களுக்கு ஆரம்பிச்சிச்சு ஏழ்ற பொய்து வெடி மேல ஏழ்றதான்.
அது ஏழுல புடினா ஏழுனா ஆ அது போட போட்டா புரியுதா? Ready take one two three. யா போடா மச்சான்.
என்ன?
சுதிரா சுதி அடி நம்பர் ஒன் சுதிரா.
ஓய் நல்லா வாசிடுறா.
ஏய் நேத்தியா உன் மேல கைத்து மலைக்கு வந்தா அவன் ஒண்ணும் வாசிக்கல, ஒட்டி நின்று ராகம் வருது.
ஓ நல்லா வாசிடுறா. ஆ
அவன் சும்மா போய் அவன்
பொட்டிலிருந்து ராகம் வருதான்.
ஆமா வேற என்ன
பொட்டில இருந்து துதி வாத்தா நீ சும்மா பையனா?
நான் சும்மா பையன்.
அது போட்டா ஆ மிருதங்காரா அடே மூணு தூக்கி நக்கு பார்க்கலாம்.
ஏய் இவன் நல்லா நக்கறான்டா.
ஏன் ஏன் நல்லா நக்கறான்டா.
ஏய், நான் இழைக்கிற
ஏன் வாசிக்கிறாரு பாட்டியா?
ஆ அது போன போட்டா ஐயோ பாருங்க இன்னும் ஒருத்தங்கிறான் தாங்கறா தாத்த போடுறான்.
போடாம வேணா
அட போடா அடிச்சு போட்டா போற தாத்த.
அட உங்க அம்மா கொரோனா மூஞ்சி. அவன் என்ன தாத்த போனா தாத்து கீழே போடுறாங்க.
தெளிவா சொல்லிடணும்.
ஆ ஆ அதே ஆ அது
ஆ ஏய் தாத்து எடுத்து
சிங்சாங்.
போன போட்டா ஏங்க நான் பாட்டு பாட்டா?
ஏய்,
ஆ
ஆ சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சேன்.
அட வாங்க ஏங்க பரவாயில்ல,
ஏதாவது ரெண்டு முறை தவறா பாடலாம்.
அழகான பாட்ட பாடுறான்.
ஆமா ஆமாங்க.
இம்மான மாணவரி ஆயிட்டு குழந்தை கத்துறாருப்பா. நல்லா வாசி, அவன் துதிக்கு ஏத்த மாதிரியே வாசி.
ஏங்க அந்த சுதியில நான் பாத்துக்கிறேன், நீ கம்முனு இருங்க. பாரனு சுதி ஜதி எல்லாம் எனக்கு தெரியும். நீ கம்முனு இட்டி இட்டி மூடி இருந்தா போதுன்னா. ஆ
உன் தொண்டைக்கே இருக்குது, அவர் வாசிக்கிறது மேல போகுது,
ஆ ஏத்தோ
ஏ ஆமாண்டா, சொல்லிட்டு ரைட் தான்டா விட்றா.
அதனால கொஞ்சம் பொறுமையா வாசி.
சரி சரி போதும் போதா கம்முனு இருந்தா
சரி சரி சரி.
அத அதே பாட்டு பாடு.
அதே பாட்டு பாடுறேன்.
ஆ
ஆறு இருங்க பார்த்தா ஆத்தி ரகசம்பா நெல்லு குத்தினா சோறு சமைச்சிருக்க மாமா சோறு சமைச்சு.
யாரு எப்பா ஏப்பா அவன் என்னம்மா பாடுறான்?
ஆ டாய் கம்முனாட்டி என்ன தெரியும் உனக்கு?
நீ வந்து
மம்முட்டியில கூழு குடிச்ச கம்மியாட்டியா?
வேற என்ன?
எவன்டா மட்டி எடுத்து போய் கூ குண்டு கவுனு கூ கூ வாயில வாங்கிட்டு
ஐயோ அது கொம்பா. ஏங்க இந்த மாதிரி நாளைக்கு இந்த மாதிரி மூஞ்சி வச்சுன்னு நாளைக்கு நாளைக்கு என் மூத்திரத்துல முழிக்காதண்ணா ஒரே அடிதான்.
ஏய்
கம்யூனிட்டிய முகத்துல.
அது
இல்ல இல்ல, இவர் மூத்தத்துல முடிச்சுட்டு போனாதான் எனக்கு நல்ல நேரமே.
பாரமா சும்மா இருங்க.
ஏங்க கம்முன்னு தாருங்க, இப்பதான் நல்லா பாட்டு பாடுறாங்க, கொஞ்சம் அமைதியா தான் இருங்க.
அவரு கொஞ்சம் சத்தமா வாய்ச்சல, அதனால சொன்னப்பா.
சரி சரி விடுங்க, அமைதியா அமைதி பண்ணுங்க.
எங்களுக்கு தெரியாதா? பாரு, அவனுக்கு தெரியாதியா?
ஆ
நான் எதுவுமே சொல்லுறேன், கையெழுத்து கொடுக்குறேன், விட்டுறா.
அப்படியா என்ன? ஆச்சி ரகசம்பா நெல்லு குத்தினா சோறு சமைச்சிருக்க மாமா சோறு சமைச்சிருக்க.
போடா போடா.
என்னடா உனக்கு? என்னடா உனக்கு?
போடா. ஏய் இவன் நடக்கிறான், நீ பாடுறா.
என்னடா உனக்கு? ஏன் கெட்டா அவனா கெட்டா உன்னா என்ன கெட்டா உன்னா?
அவன் தான்டா, நீ பாடுறா.
சரி கம்முனு டேய்.
உன்னை அவன் கெத்தானா, நீ அவனுக்கு கெட்டான்டா. ஐயா பாரு நிக்கிறா.
ஆமா ஆமா என்ன கிட்டல வரான் ஒரே அடிதான். மாமா மூடி வேற இருக்குது. கம்முனு அவனை சொன்னங்க.
மாமா
ஆச்சி ரகசம்பா நெல்லு குத்தினா சோறு சமைச்சிருக்க மாமா சோறு சமைச்சிருக்க.
பார்
நீங்க சாப்பிட வாரீங்களா இல்லன்னா சாப்பிட்டு போறீங்க?
வரீங்களா?
நாதாரியா? ஏய் சாப்பிட்டு போறீங்களான்றதுக்கு என்ன என்ன டேய்
ஏன்டா வந்த நீ?
அவன் மூத்த படுறா புள்ள முடிக்கிற மாதிரி இருக்கிறான்டா. அவன் வாங்கி அவனான வேப்பல கடிக்கிற மாதிரி என்ன டேய், உங்களா பெத்தாங்களா செஞ்சாங்களா?
அவன் சப்பையான் கேக்குறான்டா.
அதுக்கு அவன் அவனு போய் கேட்கறான். அவனு போய் கேட்கறான்.
ஐயா அவனுங்க அவனுங்க
பார்த்தா தானே அவனுக்கு எதனா வந்து.
அது யாரோ என்ன பார்த்து அந்த
கை பாவனு குறுக்க வந்துக்குது.
ஏய் வாடியா.
ஆ தமிழ்நாடு.
இது எந்த நாடு?
தமிழ்நாடு.
என்ன?
என்ன தமிழ்நாடு?
அது யாருக்குமே தெரியாதா?
யாருன்னா
ஏய்
ஏய்,
தற்போது இது எந்த நாடு?
தற்போது தமிழ்நாடு.
தற்போது தமிழ்நாடு. தமிழ்நாடு தான்.
ஆமா, இதுன்னா ஆந்திராவா இல்ல கேரளாவா?
வேற என்ன?
காலையிலே ஆச்சு போனோம் நானே.
ஏன் அண்ணா?
ஏய்
ஏய் மிச்சா, இம்ம நேரம் பேசுறதுல உன் மேல மறந்துட்டு இருக்கிறான்டா.
வசத்தை வந்துட்டானா மொத்தம்? அதான் வசத்தை வந்துட்டு நல்லா பிச்சுக்கா பிச்சானி மீக்கிறா.
ஆ
இல்லைன்னா சொர்க்கா சொர்க்கம் கமனாட்டியா?
யாருன்னா
போ போ.
இதுதான் உதயகிரி அஸ்தகிரி பட்டணம்.
ஆ
அடடே
இந்த உதவி ஆசிரியர் ஆளக்கூடிய
ஏய்
கண்டான் கார்கோடகன்.
ஏய், கண்டன் கார்கோடகன்.
யாரா? கண்டான் கார்கோடகன் வரவற்று நானும் என்னுடைய அண்ணனும் சிற சிறப்போடு வாழ்ந்து வருகின்றோம்.
ஏய், ஆமாங்க.
அடடே,
எங்களுக்கு நிகர் யாராங்களா?
ஏய், யாருமே கிடையாது,
யாராங்களா?
யாருமே கிடையாது.
யாரும் கிடையாது.
யாருமே. ஆமாங்க.
இன்றைய தினத்தில் என்னுடைய அண்ணன் என்னை அழைத்திருக்கின்றார்.
ஏய், ஆ.
அப்படியா?
சென்று அண்ணனை பார்க்க விடா.
ஆ.